அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்றைய தினம் வைகாசி விசாகம். வைகாசி மாதத்தில் வருகின்ற விசாகா நட்சத்திரம் முருகப்பெருமானினுடைய ஜென்ம நட்சத்திரம், அதாவது அவருடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா கிருத்திகை மற்றும் விசாக நட்சத்திரம் இந்த இரண்டுமே முருகப்பெருமான் கோவில்களில் மிகவும் சிறப்பாக கொண்டாடுவாங்க. விசாகா நட்சத்திரம் இந்த வைகாசி மாதத்தில் வருவதனால வைகாசி மாதம் அப்படின்னாலே வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலம் இது. அதனால் இந்த காலத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். முடிந்தவர்கள் இன்றைய தினம் இரவுக்குள்ளே உங்களால் என்ன முடியுதோ அதை செய்யுங்க. நமக்கு எது வேண்டுமோ அதை நாம் தானமாக தரும்போது மட்டும்தான் அது நமக்கு வரும். இந்த ஜென்மத்தில் நாம் எதை அனுபவிக்கின்றோமோ அதை நாம் போன ஜென்மத்தில் தானமாக கொடுத்ததினுடைய பலன்தான் அப்படின்னு சொல்லலாம். அதனால் இன்றைய தினம் முடிந்தவர்கள் தானம் அப்படின்னா எங்ககிட்ட காசே இல்லையே, நாங்கள் எப்படி தருவது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே எழும். நம்மக்கிட்ட பத்து ரூபாய் இருந்தால் ஒரு ரூபாய் தானம் பண்ணலாம், ஆயிரம் ரூபாய் இருந்தால் நூறு ரூபாய் தானம் பண்ணலாம். அப்போ இந்த தானம் பண்ணுவதற்கு பொருள் முக்கியமா அப்படின்னு கேட்டால் அதை விட மனதுதான் முக்கியமானது. செய்யணும் என்ற ஒரு எண்ணம் இருந்தாலே நாம் ஆட்டோமேட்டிக்காக எது வேண்டுமானாலும் செய்யலாம். அதில் குறிப்பாக இன்றைய தின தானம், செருப்பு வாங்கி கொடுக்கலாம், கொடை வாங்கி தரலாம், தண்ணீர் பந்தல் அமைக்கலாம், அல்லது இந்த அங்கங்கே பானைகளை வச்சு தண்ணீர் நிரப்பி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி செய்யலாம். அல்லது குருவிகளுக்கு ஒரு கிண்ணத்தில் தண்ணீராவது நம் வீட்டில் நாம் மொட்டை மாடியிலோ அல்லது அந்த குருவிகள் எந்த இடத்திற்கு வருகின்றதோ, அது குருவியாக இருந்தாலும் சரி காகமாக இருந்தாலும் சரி, அதற்கு நீர் வைப்பது, நீரை தானமாக தருவது, பானகத்தை தானமாக தருவது, மோரை வந்து தானமாக தருவது, இப்படி இன்றைய தினம் தானத்தை செய்வது சிறந்தது. அடுத்து அன்னதானம் மிகவும் சிறந்தது. ஒருவருக்காவது நம் கையால் சமைத்து வயிறார அவர்களுக்கு சாப்பாடு போடுவது சிறந்தது. முடியாதவர்கள் ஹோட்டலில் கூட வாங்கி கொடுக்கலாம். இப்படி தானத்தை செய்ய வேண்டும். வீட்டில் இந்த நேரத்துக்கு நீங்கள் எல்லாரும் பூஜை பண்ணியிருப்பீங்க. பண்ணலை அப்படின்னா மாலை நேரத்தில் கூட பண்ணலாம். பெருசாக எதையும் செய்யணுன்ற அவசியம் கிடையாது. முருகப்பெருமானினுடைய விக்கிரகம் அல்லது வேல் இருந்தால் அபிஷேகம் செய்யலாம். பால் கொண்டு, தயிர் கொண்டு, பஞ்சாமிர்தங்களால் அபிஷேகம் செய்து, அடுத்து தேன் கொண்டு அபிஷேகம் செய்யலாம், நெய் கொண்டு அபிஷேகம் செய்யலாம், சர்க்கரை கொண்டு அபிஷேகம் செய்யலாம். சர்க்கரையை அபிஷேகம் செய்யும் போது அது நல்லா பொடி செய்து அதை அபிஷேகமாக செய்வது சிறந்தது. நெய் அபிஷேகம் செய்யும் போது அதை வந்து கொஞ்சம் உருக வைத்து ரொம்ப சூடாக இருக்கும்போது செய்யக்கூடாது. நல்லா ஆறிய பிறகு இளம் சூடாக இருக்கும்போது செய்யலாம். இளம் சூடு அப்படின்னா ரொம்ப சூடு வந்து ஆறிடணும், லைட்டாக சூடு இருக்கணும், அவ்வளவுதான். தொட்டால் வந்து ரொம்ப ஆறி இருக்கக்கூடாது, ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. அந்த அளவில் நாம் இன்றைய தினம் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து சிகப்பு மலர்களால் அலங்காரம் செய்து முருகப்பெருமானுக்கு தீபத்தை ஏற்றுவது சிறந்தது. இந்த தீபத்தில் நாம் என்ன தீபத்தை ஏற்றலாம் அப்படின்னா, துவரம் பருப்பு ஒரு தட்டில் போட்டு அதற்கு மேலே ஒரு தீபத்தை ஏற்றி வையுங்க. இந்த தீபம் கடன் அடைவதற்கு நாம் முருகப்பெருமானுக்காக வேண்டி ஏற்றுவது. என்னுடைய கடன் முழுவதும் அடையணும் சுவாமி, அடுத்த வருடம் வைகாசி விசாகம் வருவதற்கு உள்ளாக என்னுடைய முழு கடனும் அடையணும், உங்களுடைய அனுக்கிரகம் வேணும் அப்படின்னு இந்த துவரை தீபத்தை ஏற்றி வேண்டிக் கொள்ளுங்கள். மறுநாள் அந்த துவரையை வந்து கொஞ்சம் ஊற வைத்து அதோடு வந்து வெல்லத்தை கலந்து கோமாதாவுக்கு கொடுங்க. அப்படி இல்லைன்னா பறவைகளுக்கு புறாக்களுக்கு போட்டு விடுங்க. கடன் அடையணும் அப்படின்னு வேண்டி இந்த ஒரு தீபத்தை ஏற்றுங்க. அடுத்து முருகப்பெருமான் கிட்ட வியாதிகள் இருக்கக்கூடியவர்கள் இந்த வியாதிகளெல்லாம் எனக்கு நயமாக வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. கோவில்களில் பால் அபிஷேகம் நடக்கும். அதற்கு வந்து பால் கொடுத்து நாம் வந்து முருகப்பெருமானை தரிசனம் செய்யலாம். அபிஷேகமெல்லாம் முடிஞ்சிருக்குமே அப்படின்னு சொன்னால் அங்கே போயிட்டு நம்ம விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது சிறந்தது. ஆறு விளக்குகள் வந்து ஏற்றி வழிபாடு செய்து நோய் இருக்கக்கூடியவர்கள் உப்பு மிளகு கொடி மரத்துக்கிட்ட வந்து போட்டுட்டு முருகப்பெருமானுக்கு புஷ்பத்தை, அது எந்த மலராக இருந்தாலும் பரவாயில்லை, இந்த காலத்தில் வருகின்ற மல்லி முல்லை கொஞ்சம் நிறைய ஒரு முழம் ரெண்டு முழம் இந்த மாதிரி முருகப்பெருமானுக்கு வாங்கி கொடுத்து அவரை வந்து நம்முடைய நேத்திரத்தினால் தரிசனம் செய்துவிட்டு அவருடைய அந்த கோவிலை வந்து வலம் வந்து கந்த சஷ்டி கவச்சத்தை படிப்பது ரொம்பவே சிறந்தது. இந்த அளவுக்கு நாம் முருகப்பெருமானுக்கு வழிபாடு செய்தாலே முருகப்பெருமானினுடைய பரிபூர்ண அனுகிரகம் என்பது கிடைக்கும். முருகப்பெருமானினுடைய கோவில் இல்லையே எங்கள் ஊரில் அப்படின்னா இரட்டை நாகங்கள் இருந்தால் கூட அந்த ஒரு நாகங்களுக்கு கூட நாம் விளக்கேற்றி அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். வீட்டில் வந்து வைகாசி விசாகம் அப்படின்றதுனால ஏதாவது இனிப்பு செய்து முருகப்பெருமானுக்கு நாம் அவருக்கு வந்து நைவேத்தியம் வைத்து முடிந்தவர்கள் வெற்றிலை பாக்கு பழம் தேங்காய் இந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம், உடைக்கலாம். முடியாதவர்கள் ஏதாவது ஸ்வீட் செஞ்சு வச்சு வணங்கலாம். இதுவும் முடியல அப்படின்னா வெறும் வெல்லமாவது முருகப்பெருமானுக்கு வச்சு அவருக்கு வந்து நாம் மனசார பக்தியை செலுத்தி வழிபாடு செய்தாலே நிச்சயமாக முருகப்பெருமானினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று நிச்சயமாக அவரை தரிசனம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறந்தது.
தீபம், தீபத்தினுடைய சுடர் இருக்கு இல்லையா, அது வந்து அதுதான் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த வைகாசி மாதம் வெப்பம் மிகுந்த காலம். இந்த ஒரு காலத்தில் அவருடைய ஜனனம் நடந்ததுனால முருகப்பெருமான் அப்படின்னாலே அக்னியினுடைய சொரூபமாக கருதப்படுகின்றது. அதாவது கிருத்திகை நட்சத்திரம், கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டது என்றாலும் விசாகம் என்றாலும் அது வந்து ரொம்பவே ஒரு வெப்பமான ஒரு காலம், வெப்பமான ஒரு நட்சத்திரங்கள். அதனால் இந்த தீபத்தை நாம் ஏற்றும் போதே முருகப்பெருமான் அங்கு வந்து ஆவாகனம் ஆகிவிடுகின்றார். எந்த பூஜையாக இருந்தாலும் முதலில் தீபம் ஏற்றி பிறகு நாம் மஞ்சளில் விநாயகரை பிடித்து வைத்து தான் வழிபாடு செய்வோம். நாம் நினச்சிட்ருக்கிறோம் விநாயகர் வழிபாடு தான் முதல்ல செய்கிறோம்னு. அதற்கு முன்பாகவே முருகப்பெருமானினுடைய வழிபாடை நாம் செய்துவிட்டுத்தான் விநாயகருக்கு அங்கு வழிபாடு செய்கின்றோம். அக்னியினுடைய சொரூபமாக இருக்கக்கூடியது முருகப்பெருமான். சூரியனாக இருந்தாலும் அவர் வந்து அக்னியை நமக்கு தருகின்றார். அந்த அக்னி இருந்தால்தான் பயிர்கள் எல்லாம் செழித்து இருக்கும். அதை வந்து நம்மால் வந்து சாப்பிட முடியும். நாம் சாப்பிட்ட அந்த சாப்பாடு ஜீரணமாகும் அப்படின்னா உடல்ல ஜடராக்னி என்று சொல்லப்படுகின்ற அந்த வெப்பம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் சாப்பிட்ட சாப்பாடு வந்து செரிமானம் ஆகும். அப்போ எல்லா இடங்களிலேயும் முருகப்பெருமான் பாருங்க எந்த விதத்துல வியாபிச்சு இருக்கிறார். இப்படி நமக்கு அவருடைய அருளை எல்லா இடங்களிலேயும் அவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அதனால் இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாள், அவரை வந்து மனதார வணங்கி வழிபாடு செய்வோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.